நீலகிரியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக முதுமலை புலிகள் காப்பகம் பசுமைக்கு திரும்பியுள்ளது. இதனால் சாலையோரத்தில் புல் தரையில் உருண்டு விளையாடிய புலி சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ச்சி.
ಏ ಯಾ ನಮ್ನಿ ಐತು
গড়াগড়ি খাচ্ছে। বড় বাঘ এটা,
ಮಾರಿ ಕಡೆ.
বিগ টাইগার, ছোট নয়।
படுத்துட்டு இருக்கு
আর কত আসতে বলবো?
முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட தெப்பக்காடு, மசனகுடி, மாயார், சீகூர் வனப்பகுதிகளிலும் அடிக்கடி மழை பெய்து வருவதால் வறண்டு கிடந்த நீர்நிலைகளில் தண்ணீர் வரத்து துவங்கியுள்ளது. மாயாற்றிலும் நீர்வரத்து துவங்கியுள்ளது. இதனால் சிறு சிறு நீரோடைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. இதன் காரணமாக முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதி பசுமைக்கு திரும்பியுள்ளது. இதனால் சாலையோரங்களில் மான் கூட்டங்கள், மயில்கள், காட்டு யானைகள் உள்ளிட்டவைகள் மேய்ச்சலில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்று மாலை வனத்துறை வாகனத்தில் சென்றபொழுது புலி ஒன்று நீண்ட நேரம் புல் தரையில் உருண்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. பின்பு சஃபாரி வாகனத்தை கண்டவுடன் அங்கிருந்து சென்றது. இதனை சஃபாரி வாகனங்களில் சென்ற சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுத்து கண்டு ரசித்தனர். வைல்ட் லைஃப் Valparaiக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
Direct face. It's got a not inside. Because of the deep sound it went.
I got it on video full.